தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அமைச்சர் I. Periyasamy வீட்டில் பூட்டப்பட்டிருந்த பூட்டை அமலாக்கத்துறையினர் திறந்து வருகின்றனர். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அமைச்சர் I. Periyasamy வீட்டில் பூட்டப்பட்டிருந்த அறையை திறந்து அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் நம்மோடு இணைகிறார். ராம்குமார், விரிவான விவரம்.
ஸ்ரீதர், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் I. Periyasamy தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். சென்னை, மதுரை மற்றும் திண்டுக்கல், பழனி உள்ளிட்ட இட எட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி காலங்களில் இரண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கை வந்து திண்டுக்கல் நீதிமன்றம் தள்ளு ரத்து செய்தது. இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை வந்து ரத்து செய்ததை மீண்டும் ரத்து செய்து இந்த வழக்கை விசாரித்து ஆறு மாதங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்றிருக்கு. அதன் அடிப்படையில லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த புகார் வழக்கு பதிவு செய்த அடிப்படையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி வீட்டில் இன்று காலை ஏழு மணி முதல் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இருபதுக்கும் மேற்பட்ட துணை ராணுவ படை துணையுடன், துப்பாக்கி ஏந்திய போலீசார் துணையுடன் இந்த சோதனையானது நடைபெற்று இருக்கிறது. பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் வந்து அமைச்சர் பெரியசாமி இல்லாததால் அவருடைய உதவியாளர்கள் மற்றும் பணியாட்களை கொண்டு இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அமைச்சர் பெரியசாமியின் அறை மற்றும் மேலும் சில அறைகள் வந்து பூட்டப்பட்டிருந்தது. காலை முதல் அந்த சா சாவி இல்லாததால் தொடர்ச்சியாக அந்த பூட்டை உடைத்து பார்க்க உடைத்து பார்த்து சோதனை நடத்த முடிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் அமைச்சரின் உதவியாளர் அந்த சாவியை எடுத்து வந்து அந்த அறையை பூட்டு திறக்கப்பட்டு தற்போது அந்த அறைகளில் உள்ள ஆவணங்களை கொண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சொத்து அதிக வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கிலும் தற்போது கடந்த நான்கு ஆண்டுகளில் இவர் பல்வேறு துறைகளை அமைச்சராக இருந்திருக்கிறார். வருவாய்த்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். தற்போது ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில இந்த நான்கு ஆண்டுகளில் செய்த முறைகேடுகள் தொடர்பாகவும் ஏதாவது ஆவணங்கள் சிக்குகள் சிக்குகின்றதா என்ற அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இங்கு காலை ஏழு மணிக்கு தொடங்கிய சோதனையானது ஏழு மணி நேரமாக தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக அதாவது அவருடைய வீடு முழுவதும் மூளை முடுக்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையை நடத்தி வருகின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ராம்குமார்.